எட்டாத உயரத்தில் நிலவை வைத்தவன் யாரு?
பெண்ணே பெண்ணே, அன உலகை ரசிக்க வேண்டும் நான் உன் போன்ற பெண்ணோடு.
எட்டாத உயரத்தில் நிலவை வைத்தவன் யாரு?
பெண்ணே பெண்ணே, அன உலகை ரசிக்க வேண்டும் நான் உன் போன்ற பெண்ணோடு.
மனதில் நின்ற காதலியே மனைவியாக வரும்போது சோகம் கூட சுகமாகும், வாழ்க்கை இன்ப வரமாகும்.
பாட்டெல்லாம் கேட்க நல்லா தான் இருக்கு. கவிஞ நல்லா தான் உணர்ந்து இந்த வரிகளை எழுதியிருக்கிறாரு. இந்த பாட்டுல வர்ற மாதிரியே வாழ கொடுத்து வச்சிருந்தா கண்டிப்பா அவன் தான் அதிர்ஷ்டசாலியா இருப்பான். லவ்வுன்னு வாயை திறக்கிறதுக்கு முன்னாடியே மக வரத்துல எடுக்கிறா. அவ என்னைக்கு என் காதலுக்கு பச்சை கொடி காட்ட போறாளோ? என் வாழ்க்கையும் எப்போ என்பவனா ஆக போகுதோ? தெரியல. மகா காதல் வேண்டான்னு சொல்றதுக்கு என்ன காரணம் இருக்கும்? லவ்வே வேண்டான்னுல வீரவசனம் பேசுறா. ஒன்னு சொல்றேன் மகா, நீ என்ன வெறுக்க வெறுக்க எனக்கு உன் மேல காதல் அதிகமாயிட்டு தான் போவோம். நானும் உன்னையே நினைச்சுக்கிட்டு கல்யாணம் பண்ணிக்காம பிரம்மச்சாரியா இருந்துட்டு போறேன். மனதில் நின்ற காதலியே மனைவியாக வரும்போது சோகம் கூட சுகமாகும், வாழ்க்கை இன்பவனமாகும். அம்மா.
டேய், என்னடா இப்படி தனியா உட்கார்ந்திருந்து பேசிட்டு இருக்கிற? எனக்கு நிஜமாவே உன்னை புரிஞ்சுக்கவே முடியல.
ஏம்மா என்ன புரிஞ்சுக்க முடியல? உங்களாலேயே என்ன புரிஞ்சுக்க முடியலன்னா மத்தவங்க என்ன எப்படி புரிஞ்சுக்குவாங்க?
டேய், மத்தவங்கன நீ யார மீன் பண்ணி சொல்ற?
அதாம்மா, எல்லாரும் தான். இந்த வீட்டுல உள்ளவங்க, அப்புறமா எனக்கு வேண்டப்பட்டவங்க.
அது சரி, வீட்ல உள்ளவங்க உன்னை புரிஞ்சுக்கல சரிதான். அது யாரு உனக்கு வேண்டப்பட்டவங்க உன்னை புரிஞ்சுக்காம இருக்கிறா?
அம்மா, அவங்க என்ன புரிஞ்சுக்காம இருக்கிற வரைக்கும் யாரு என்னன்னு இப்போ நீங்க தெரிஞ்சுக்க வேண்டாம். அந்த வேண்டப்பட்டவங்க எப்ப என்ன புரிஞ்சுக்குவாங்களோ அப்போ இந்த அம்மா கிட்ட அந்த ஜீவன் உண்மையை சொல்றேன்.
டேய் மோனே, என்ன உண்மைடா? வேண்டப்பட்டவங்கிற உண்மைங்கிற கள்ள பயல. ஆனா நீ இந்த அம்மா கிட்டயே எதையோ ஒல மூடி போட்டு மூடி வைக்கிறேன்னு மட்டும் நல்லா புரிஞ்சுட்டேன்டா. இப்பவும் சொல்றேன் மோனே, இந்த அம்மாவால உன்னை புரிஞ்சுக்கவே முடியலடா. எப்படியோடா நீ எப்பவும் சந்தோஷமா இருக்கணும், இதுதான்டா அந்த அம்மாவோட ஆசை.
இனி ஒரு ஜென்மம் எடுத்து வந்தாலும் உன் மகனாகும் வரம் தருவாய். உன் வீட்டு சின்ன கோயில், நீ கொஞ்சம் வண்ண கோயில் நான் தானே. நான் வயது வளர்ந்தால் கூட ஊஞ்சல் வேண்டும் ஆட.
என்னடா இப்படி பாக்குற?
அம்மா என்றழைக்காத உயிரில்லையே, அம்மாவை வணங்காத உயர்வில்லையே.
போடா, இவன் வேற பாட்டெல்லாம் பாடிக்கிட்டு.
அம்மா, நான் உங்ககிட்ட ஒண்ணு கேட்கணும்.
என்னடா கேட்க போற? சொல்லு. எப்படா என் பிள்ளை ஆசையாட்டி என்கிட்ட ஏதாவது கேட்க மாட்டானான்னு சொல்லிக்கிட்டு காவல் காத்துட்டு இருக்கேன்.
அது ஒண்ணு இல்லம்மா, நான் 12th படிக்கிறப்போ நீங்க எனக்கு வாங்கி தந்தீங்கல்ல ஸ்கூட்டி, அது இப்போ சும்மா தானே இருக்கு.
ஆமா, சும்மா தான் இருக்கு. அதை இப்ப என்ன பண்ண போற?
நம்ம மல்லி ஆண்டி பொண்ணு மகா இல்ல?
ஆமா, மல்லி அஞ்சி பொண்ணு மகாதான். அவளுக்கு என்ன?
இல்லம்மா, நம்ம மல்லி ஆண்டி பொண்ணு மகா காலேஜுக்கு நடந்து போயிட்டு வர்றா, அவளுக்கு இந்த ஸ்கூட்டியை கொடுத்துருவோமா?
அதை ஏன்டா இவ்வளவு தயங்கி தயங்கி கேக்குற? உரிமையா அம்மா அந்த ஸ்கூட்டியை மகாக்கு கொடுப்போமான்னு கேட்க வேண்டியதானே? மகாக்கு நான் வேண்டான்னா சொல்ல போறேன்.
அம்மா, இன்னும் உண்டு.
இதையாவது உனக்குன்னு கேப்பியா?
நான் யூஸ் பண்ணிட்டு இருந்த பழைய லேப்டாப்பையும் அவளுக்கே கொடுத்துருவோமாமா?
பாத்தியா பாத்தியா, இதுவும் அடுத்தவங்களுக்காக தான் கேக்குற. உனக்கு வேண்டானா லேப்டாப்பையும் சேர்த்தே கொடுத்துருவோம்டா. மல்லி வீட்டுக்கு வருவாள, அவள்கிட்ட கொடுத்து விட்டுறலாம். ஆமா, இவ்வளவுதானா இல்ல இன்னும் வேற ஏதாச்சும் கொடுக்கறதுக்கு இருக்கா?
<laughs> இப்போதைக்கு இவ்வளவு போதுமா, இனி தேவைப்பட்டா கேக்குறேன். சரிம்மா, நான் குளிச்சுட்டு வர்றேன்.
எனக்கு தான் எதை பார்த்தாலும் மகாக்கு கொடுக்கணும்னு தோணும். உனக்கும் என் புத்தியே வந்துடுச்சுடா. அவ முகத்தை பார்த்தாலே அவ கேட்காமலே எல்லாம் அவளுக்கு கொடுக்கணும்னு தோணும். அதுதான் என் பிள்ளைக்கு வந்துடுச்சு போல. ஏங்க, நம்ம ஜீவனுக்கு ஜனனி மேல விருப்பம் இல்லாம இருக்கும் போல. நேத்து என்கிட்ட ஜனனியை கல்யாணம் பண்ணி கேட்டா ஊர்ல எல்லாரும் என்ன தப்பா பேசுவாங்களான்னு கேட்டு கதறி அழுறாங்க. அவனை நினைக்கும் போதே எனக்கு வருத்தமா இருக்கு.
எனக்கு தெரியும் வசந்தி, அவனுக்கு விருப்பம் இல்லாம அந்த மீனாக்கா வஞ்சக புத்தினாலதான் அந்த நிச்சயம் நடந்துச்சுன்னு. ஏன் நான் அப்பா அம்மா எல்லாரும் அவகிட்ட கேட்டு சண்டை போட்டா குடும்பமான போயிடுமோன்னு அமைதியா இருந்தது உனக்கு தெரியாதா என்ன? எங்க ஜீவன் ஜனனியை விட்டுக்கிட்டு வேற யாரையும் கல்யாணம் பண்ணிடுவானோன்னு நினைச்சு அந்த மீனாவும் ஜனனியும் சேர்ந்து அந்த மோதிரத்தை மாத்த வச்சுட்டாங்க. அப்படின்னாலும் அவங்க கல்யாணத்துக்கு அவசரப்படுத்தல, ஜனனிக்கு படிப்பு முடியட்டும் தானே இருக்காங்க. அவ அப்ராட் போய் ஹையர் ஸ்டடிஸ் பண்ணணும்னா இன்னும் 5 வருஷம் ஆகும். அதுக்கு முன்னாடி ஜீவனுக்கு விருப்பம் வந்துச்சுன்னா அவன் கல்யாணம் பண்ணிக்கட்டும், அல்லது என்ன நடக்குமோ நடக்கட்டும்னு பொறுத்திருந்து வேடிக்கை தான் பார்க்கணும்.
என்னங்க நம்ம பிள்ளைக்கு லைஃப்ல வேடிக்கை பார்க்கணும்னு சொல்லிடுறீங்களா? கடையில போய் ஒரு சட்டை பிடிக்கலன்னா கூட 10 கடை ஏறி இறங்குவான். இது அவன் வாழ்க்கை விஷயம். பிடிக்காம எப்படி அவ கூட வாழ முடியும்? ஓஹோ, பையன் விஷயத்துல புருஷனும் பொண்டாட்டியும் சேர்ந்து கான்ஃபரன்ஸ் நடத்துறீங்களா? தப்பா கணக்கு போடுறீங்க அத்தை. உங்க பையன் பிடிச்சாலும் என் கூட தான் வாழணும், ஏன் பிடிக்காட்டாலும் இந்த ஜனனி கூட தான் வாழணும். எனக்கு பிடிச்சிருக்குல்ல, அதையே நீங்க பார்க்க மாட்டேங்கிறீங்க. நடக்கும், எனக்கும் என் புஜ்ஜு குட்டிக்கும் தான் கல்யாணம் நடக்க போகுது. எல்லாரும் பொறுத்திருந்து பாருங்க.
என்ன சொல்ல ஏது சொல்ல கண்ணோடு கண் பேச வார்த்தை.
ஜீவன், ஜீவன், ஏன் இவ்வளவு தூரம் அழகா மேக்கப் பண்ணிட்டு வந்திருக்கேன், என்னன்னு கூட என்ன எட்டி பார்க்க மாட்டேங்கிறான். ஜீவன், புஜிமா.
என்ன ஜனனி?
இல்ல ஜீவன், சும்மாதான், நான் காலேஜுக்கு போறேன்.
அப்படியா, சரி.
ஜீவன், இங்க பாரு, நான் ஃபுல் சாரியில எப்படி இருக்கேன்?
ஆ, இருக்கு.
என்ன இருக்கு? ஒழுங்கா பார்த்து தான் சொல்லேன்டா. ஜனனி, நீ இந்த கலர் புடவையில அழகா இருக்க, இந்த ஜொல் எல்லாமே உனக்கு கரெக்டா சூட் ஆயிருக்குன்னு சொல்ல மாட்டியா?
அதான் நான் சொல்றதா நினைச்சு நீயே சொல்லிட்டியே. சந்தோஷமா காலேஜுக்கு போயிட்டு வா.
இதெல்லாம் உனக்கு டூ மச் ஜீவன். நான் உனக்கு யாரு? உன் அத்தை பொண்ணு, அதுவும் நீ கட்டிக்க போற பொண்ணு. என் மனசு குளிரும்படியா உனக்கு நாலு வார்த்தை பேசி சிரிச்சாதான் என்ன?
ஓ அப்படியா ஜனனி, நான் கட்டிக்க போற பொண்ணா நீ? நீ சொல்லிதான் நான் தெரிஞ்சுக்கிட்டேன். அப்புறம் சொல்லு ஜனனி.
இந்த பாரு ஜீவன், என்ன ஓட்டுற வேலையெல்லாம் வச்சுக்காத. மோதிரத்தை மாத்தி என்ன நிச்சயம் பண்ணதெல்லாம் மறந்துட்டியா?
சூப்பர் ஜனனி, அதுவும் நீ சொல்லிதான் தெரிஞ்சுக்க வேண்டியிருக்கு.
நீ திரும்ப திரும்ப என்ன வெறுப்பேத்திட்டு இருக்கிற ஜீவன். நீ விருப்பப்பட்டியா விருப்பப்படலையோ எனக்கு அதெல்லாம் தெரியாது. நீ தான் எனக்கு புருஷன், நான் தான் உனக்கு பொண்டாட்டி. இதை எத்தனை வாட்டி உன்கிட்ட சொல்றது? ஒருக்கா சொன்னா நீ புரிஞ்சுக்கிட மாட்டியா?
ஜனனி, சொன்னா புரியறதுக்கு இது காலேஜ் பாடெல்லாம் கிடையாது. ரத்தத்துல கலந்து உயிரிலையும் உணர்விலையும் கலந்த பந்தம். யாரும் சொல்லாமலே தானா என்கிட்ட வர வேண்டியது. இதெல்லாம் எனக்கு நீ பாடம் நடத்தி தான் புரிய வைக்கணுங்கிறது கிடையாது. இந்த மோதிரத்தை எந்த சூழ்நிலையில எனக்கு நீ போட்டன்னு மறந்துட்டியா ஜனனி?
சூழ்நிலையெல்லாம் விடு ஜீவன். நான் இந்த மோதிரத்தை உன்கிட்ட கலந்து பேசாம உன் சம்மதம் கேட்காம போட்டது தப்பு தான். அது எதுக்கு ஜீவன்? உன் மேல எனக்கு அவ்வளவு லவ் இருக்கு, உன்னை எனக்கு பிடிச்சிருக்கு ஜீவன். நீ எனக்கு சொந்தமானவன், என் சொத்து. எந்த சந்தர்ப்பத்திலையும் உன்னை யார் கூடயும் சேர்த்து வச்சு என்னால பார்க்க முடியாது. அதை நீ புரிஞ்சுக்கோ.
இந்த பாரு ஜனனி, எனக்கும் உன்னை பிடிக்கலன்னு யாரு சொன்னா? சின்ன வயசுல இருந்தே ஒரே வீட்டுல அடிச்சு பிடிச்சு ஒன்னா விளையாடினவங்க நம்ம. நான் இப்பவும் கூட குட்டிமா இடத்துல வச்சுதான் நான் உன்னை பாக்குறேன். இப்படி இருக்கும்போது எப்படி உன்னை கல்யாணம் பண்ணணுங்கிற எண்ணம் எனக்கு வரும்? கொஞ்சமாவது புரிஞ்சுக்க ஜனனி.
என்னத்தை புரிஞ்சுக்க வேண்டி கிடக்கு? உன் ஸ்டைலே தான் நானும் சொல்றேன். புரிஞ்சுக்கிறதுக்கு இது காலேஜ் பாடெல்லாம் கிடையாது ஜீவன். நீ என் ரத்தத்துல கலந்து உயிரிலையும் உணர்வுலையும் கலந்த பந்தம் ஆயிட்ட. இந்த பந்தத்தை யார் நினைச்சாலும் பிரிக்க முடியாது.
பேசுறதுக்கு பாயிண்ட் கிடைச்ச உடனே பெரிய அறிவாளி ஆயிட்டேன்னு நினைக்காத. பொம்பளைங்களுக்கு அழகு இருக்கணும், அகம்பாவம் இருக்கக்கூடாது, அறிவு இருக்கணும், ஆணவம் இருக்கக்கூடாது. உன்னை நீயே சரி பண்ணிக்க, சரியா?
என்ன ஜனனிமா டல்லா நிக்கிற? புடவை கட்டினதும் ஜீவனை பார்த்துட்டு வாரேன்னு வந்த ஜீவனை காணோம், ஆபீஸ்க்கு போயிட்டானா? இல்லம்மா, இங்கதான் இருக்கான். என்ன புடவையில பார்த்து அப்படியே பிரமிச்சு போயிட்டான். புடவை தான் உனக்கு செட் ஆகுது, இனி என்னைக்கும் புடவையே கட்டுன்னு அன்பு கட்டளை போட்டிருக்கான். அப்படியா? என்னாலே என்ன நம்ப முடியலையே. பாத்தியா பாத்தியா, நான் சொன்னது போலே நடந்துடுச்சுல்ல. போக போக ஜீவன் உன்னையே சுத்தி சுத்தி வருவான்னு சொன்னேன், அப்படியே நடந்துடுச்சே. ஆமா ஆமா, உங்க கணிப்பு கரெக்டா தான் இருக்கு. இப்படியே கரெக்டா கணிச்சிட்டு போனீங்கன்னா ஜோசியரை பார்த்து கல்யாணத்துக்கு நாள் குறிக்க வேண்டியது வராது. நீங்க நினைக்கிறது போலயே எல்லாத்தையும் முடிச்சிடலாம்.
இவ என்ன சொல்றா? உண்மையை தான் சொல்றாளோ இல்ல பேசுறது மாதிரி என்ன திட்டி தான் தொலைக்கிறாளோ? என்னதான் செஞ்சாலும் என் பிள்ளை தானே, பேசிட்டு போட்டோம். அடே, என் பேத்தி சாரில எவ்வளவு அழகா இருக்கா. ஏம்மா, இன்னைக்கு காலேஜ்ல ஏதாவது ஃபங்க்ஷனா? இல்ல பாட்டி, சும்மா தான் கட்டணும்னு தோணுச்சு, அதான் கட்டினேன். அதான் என் பிள்ளைக்கு திடீர்னு ஒரு ஆசை. ஏம்மா, என் பிள்ளை புடவையில அழகா இருக்கால, என் மருமகனுக்கு ஜோடி பொருத்தம் சூப்பரா இருக்கும். இவ இப்படி பேசி பேசியே அவளை உசு பேத்திடுவா. அவன் என்னடான்னா மெல்ல மெல்ல இவளை விட்டு விலக பாக்குறான். இங்க என்னடான்னா இன்னும் அவன் நினைப்ப ஸ்ட்ராங் ஆக்க பாக்குறா. ரெண்டு எங்க போய் முட்டிக்கிட்டு நிக்குதோ. கடவுளே, நீங்க தான் காப்பாத்தணும். மல்லி, மகாவோட படிப்பை பத்தி முடிவு பண்ணிட்டியா? மேல படிக்கிறாளா அல்லது வேலைக்கு எதுவும் போறாளா? நான் அவகிட்ட மேல எவ்வளவு வேணும்னாலும் படின்னு தாம்மா சொல்லிட்டு இருக்கேன். ஆனா அவ தான் எனக்கு ஒத்தாசையா இருக்கணும்னு வேலை பார்க்கணுங்கிறா. இப்பதான் ஏதோ வேலை பார்த்துக்கிட்டே படிக்கலாமாமே, அவ அப்படி படிக்கேன்னு சொல்றாமா. சரி, நீ சொல்லி பாரு. அவளும் விவரம் தெரிஞ்ச பிள்ளை தானே. அவ தன்னிச்சையா முடிவெடுக்கிறானா, நல்ல முடிவா இருந்துச்சுன்னா விட்டுரு. அப்புறமா நான் ஒன்று சொல்ல மறந்துட்டேன் மல்லி. நம்ம வீட்டில் ஜீவன் யூஸ் பண்ணிட்டு இருந்தால ஸ்கூட்டி, அது 5-6 வருஷமா அப்படியே தான் கிடக்குது. அதை நீ எடுத்துக்கோயேன். பிள்ளைங்க ஸ்கூலுக்கு காலேஜுக்கு ஓட்டிட்டு போவாங்கல்ல. போன வாரம் கூட ஜீவன் ஏதோ மெக்கானிக்கை கூப்பிட்டு வண்டியை செக் பண்ணா, நல்ல கண்டிஷன்ல தான் இருக்குது. நீ வீட்டுக்கு போன உடனே சஞ்சுவை வர சொல்லு, நான் வண்டியை கொடுத்து விட்டுறேன். அம்மா வேண்டாம்மா, எதுக்கு அதெல்லாம்? வீடு போட்ட கடன் கொஞ்சம் கொஞ்சமா தீந்துட்டு வருது. அது முடிஞ்ச உடனே பிள்ளைங்களுக்கு வண்டி தான் எடுத்து கொடுக்க போறேன். அட இவ ஒருத்தி, நான் மனசார தர்றேன்னு சொல்றேன், அதை வேண்டான்னு சொல்ற. இதை இப்ப வச்சுக்கோ, இன்னும் உனக்கு எவ்வளவு தேவைகள் இருக்கு, அந்த பணத்தை வச்சு அதை வாங்கிக்கோ. நீங்க கேட்டதே ரொம்ப சந்தோஷம்மா, நீங்க தப்பா எடுத்துக்காதீங்க. எங்களுக்கு அந்த வண்டி வேண்டாம். ஏ மல்லி, வாய மூடு. எப்பவும் இப்படிதான் சொல்லுவ, அது வேண்டாம் இது வேண்டான்னு. நீ என்ன வேண்டான்னு சொல்றதுக்கு? நீ வந்து வாங்காட்டா என்ன? நான் நம்ம டிரைவர் கிட்ட கொடுத்து விடுறேன். அம்மா கொஞ்சம் பொறுங்கம்மா, நான் வீட்டுல போய் மகா கிட்ட கேட்டுக்கிட்டு சொல்றேன். <laughs> அப்போ வீட்டுல மகா தான் பெரிய ஆளுன்னு சொல்ற, அவ தான் முடிவெடுக்கணும் அப்படிதானே? ஐயோ அப்படியெல்லாம் இல்லம்மா, அவளுக்கு யார்கிட்ட இருந்து ஏதாச்சும் வாங்கினா பிடிக்காதும்மா, அதான் சொல்றேன். சரிம்மா, இப்போ நீ கிளம்பு, அந்த பெரிய ஆத்தா கிட்ட கேட்டே பதில சொல்லு. ஐஸ், இந்த பாழ போன லவ்வால தானே உன் வாழ்க்கையை தொலைச்சிட்டு இன்னைக்கு நடு தெருவில் நிக்கிற. உன் வீட்டில் உள்ளவங்க பேச்சை கேட்டிருந்தேனா இன்னைக்கு கை குழந்தையோட எப்படி கஷ்டப்பட்டிருக்கேன்டா. உன் நிலைமையெல்லாம் என் கண்ணால பார்த்துட்டோம். நானும் இதே தப்பு பண்ணுவேனா ஐஸ்? தம்பி, நீங்களே வந்துட்டீங்களா? நான் அம்மா கிட்ட வேணான்னுலாம் சொன்னேன் தம்பி. மகாக்கு தெரிஞ்சிச்சுன்னா சத்தம் போடுவாப்பா.
மகா கிட்ட நான் பேசிக்கிறேன் அத்தை. அப்புறமா இந்தாங்க இந்த லேப்டாப்பையும் அம்மா தர சொன்னாங்க.
என்ன தம்பி, மனசுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு. இந்த வசந்தி அம்மா என்ன சொன்னாலும் கேட்க மாட்டேங்கிறாங்க.
என்ன ஆண்டி, அம்மா விருப்பப்பட்டு மகாக்குன்னு தந்திருக்காங்க, வாங்கிக்கோங்க. அவங்க ரெண்டு பேருக்கும் லேப்டாப் தேவைப்படும்ல. சஞ்சய் எங்க? அவனை கூப்பிடுங்க.
சஞ்சய், டேய் சஞ்சய்.
என்னம்மா கூப்பிட்டீங்களா?
ஆமாப்பா, ஜீவன் தம்பி வந்திருக்காங்க.
ஹாய் ஜீவன் அண்ணா, எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் சஞ்சு. இந்தா இந்த சாவியை பிடி, இந்த வண்டியை ஓட்டி பாரு. என்னன்னா திடீர்னு சாவியை நீட்டுறீங்க? அம்மா கையில வேற லேப்டாப் இருக்கு. உங்களுக்கு தான் சஞ்சு, வச்சுக்கோங்க. மகாக்காக்கு தெரியுமா? என்ன ஆண்டி ஆளாளுக்கு மகாக்கு பயப்படுறீங்க?
அது ஒண்ணு இல்ல தம்பி, மகா பொதுவா இப்படி யார் எது தந்தாலும் வாங்க விருப்பப்பட மாட்டா.
ஆண்டி உங்களுக்கு பயமா இருந்தா என்கிட்ட விடுங்க, நான் மகா கிட்ட பேசுறேன். சஞ்சு நீ ஒரு ரவுண்ட் அடிச்சிட்டு வாடா. ஆண்டி எனக்கு கொஞ்சம் தண்ணி வேணும்.
இதோ தரேன் தம்பி, முதல்ல வீட்டுக்குள்ள வாங்க.
பரவாயில்ல ஆண்டி, நான் வெளியே நிக்கிறேன்.
அம்மா கையில லேப்டாப் கொண்டு வரீங்க, இது யாரு கொடுத்தது? அதுவா மகா, வசந்தி அம்மா தான் கொடுத்து விட்டுருக்காங்க. அது எப்படி திடீர்னு இதெல்லாம் அத்தை கொடுத்து விட போறாங்க? நீங்க நமக்கு லேப்டாப் தேவைன்னு ஏதாவது சொன்னீங்களா? இல்லடி மகா, வசந்தி அம்மா தான் அவங்களாவே கேட்டு தந்தாங்க. நான் வேண்டான்னு சொல்லியும் அவங்க கேட்கவே இல்லை. லேப்டாப் மட்டும் இல்லை, ஸ்கூட்டியும் கொடுத்து விட்டுருக்காங்க. ஸ்கூட்டியும் லேப்டாப்பும் கொடுத்து விட்டாங்களா? ஆமா, அத்தை தான் கொடுத்து விட்டாங்களா இல்ல வேற யாராச்சும்? வேற யாராச்சும் யாரை கேட்குற? நமக்கு வசந்தி அம்மாவை தவிர வேற யார் இப்படியெல்லாம் தருவாங்க? அவங்க தான் சாயங்காலம் சஞ்சுவை விட்டு வாங்கிக்கன்னு சொன்னாங்க. நான் உன்கிட்ட கேட்டு அனுப்புறேன்னு சொன்னேன். அதுக்கு முன்னாடி அவங்க ஜீவன் தம்பிக்கிட்ட கொடுத்து விட்டுருக்காங்க. ஜீவனா கொண்டு வந்தாரு? ஆமாடி, தம்பி வெளியில தான் நிக்கிறாரு. தண்ணி வேற கேட்டுச்சு. நான் வெண்ணி போடுறேன், நீ ஜீவன் தம்பியை உள்ள கூப்பிடு. நீங்க வெண்ணியை போடுங்க, அவர் வெளியிலே நிக்கட்டும். என்கிட்ட வாங்கி தரவான்னு கேட்ட ரெண்டு பொருளுமே வீட்டுக்கு வந்திருக்கு. என்ன தைரியம் இருந்தா வீட்டுக்கே கொண்டு வந்திருப்பாரு.
ஒளியிலே தெரிவது தேவதையா, உயிரிலே கலந்தது நீ இல்லையா? இது நெசமா நெசமில்லையா, நனவுக்கு தெரியலையா? கனவிலே நடக்குதா, கண்களும் காண்கிறதா காண்கிறதா?
வா மகா, எப்படி இருக்க?
இந்த பாருங்க, உங்க விசாரிப்பெல்லாம் போதும். உங்ககிட்ட யாரு கேட்டா எங்களுக்கு ஸ்கூட்டி வேணும் லேப்டாப் வேணும்னு? இப்படி அதை இதையும் தந்து மனசுல இடம் பிடிக்கலான்னு மட்டும் நினைக்காதீங்க.
ஹலோ, நான் தந்தேனா? அது உனக்காக உங்க அத்தை, அதாவது எங்க அம்மா தந்து விட்டாங்க.
அது எப்படிங்க நீங்க என்கிட்ட வாங்கி தரவான்னு கேட்ட அந்த ரெண்டு பொருளுமே அத்தை தந்து விடுவாங்க?
இங்க பாருமா, அத்தை கிட்ட நான் சொன்னாலும் அவங்க விருப்பம் இல்லாம நான் கொண்டு வர முடியுமா? மருமக கஷ்டப்படக்கூடாதுன்னு மாமியார் தந்து விட்டுருக்காங்க.
மாமியாரா?
ஆமா, நீ எனக்கு பொண்டாட்டியா வர போறேன்னா என் அம்மா உனக்கு மாமியார் தானே?
இந்த பாருங்க, நான் சொல்றத நீங்க கேக்குறதா இல்ல பாத்தீங்களா? எனக்கு தான் லவ் பண்ணிக்கணும், உங்களை கல்யாணம் பண்ணிக்கணும்னு நினைப்பே இல்லையே.
இந்த பாரு மகா, நீ அழாத. முதல்ல அழுறத நிப்பாட்டு. என் கண்ணு முன்னாடி என் மகா எப்பவுமே கண்ணீர் வடிக்க கூடாது.
இந்த பாருங்க, மறுபடியும் மறுபடியும் அதே தப்பா தானே பண்றீங்க. நான் எப்படி உங்க மகாவாக முடியும்? தேவையில்லாம இந்த டயலாக் எல்லாம் அடிக்காதீங்க.
சரி மகா, நான் உனக்கு ஒரே ஒரு சான்ஸ் தரேன். நான் கேக்குறதுக்கு மட்டும் கரெக்டா பதில் சொல்லிட்டேன்னா, அந்த பதில் எனக்கு திருப்தி ஆயிட்டேன்னா, நான் உன் பக்கமே தலை வச்சு படுக்க மாட்டேன்.
நிஜமா தான் சொல்றீங்களா?
நிஜமா தான் சொல்றேன் மகா.
அந்த கேள்வி என்ன கேளுங்க.
நீ என்ன காதலிக்க மாட்டேன், கல்யாணம் பண்ணிக்க மாட்டேன்னு சொல்றல்ல, அப்படி என் காதலை ஏத்துக்க முடியாம இருக்கிறதுக்கு என்ன காரணம்னு நான் தெரிஞ்சுக்கலாமா? இப்ப ஏன் அழுற? காரணத்தை கேட்டா அழுதுட்டு நிக்கிற. நீ இவ்வளவு பிடிவாதமா இருக்கணும்னா ஏதாவது பெரிய விஷயம் இருக்கணும். சொல்லு மகா. அந்த பாரு, ஆன்ட்டி வர்றாங்க. மகா, நாளைக்கு நீ காலேஜுக்கு போற வழியில உனக்காக நான் காத்து நிப்பேன். என்ன காரணம்னு தெரிஞ்சுக்காம உன்னை நான் விட போறதில்ல. வரட்டா மகா? By, I love you.